நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 70க்கும் மேற்பட்ட முறை காசிக்கு சென்றவர், 20க்கும் மேற்பட்ட முறை கைலாயம் சென்று பல பக்தர்களை காசிக்கும் கைலாயத்திற்கும் அழைத்து சென்ற ஒரு மாமனிதர், ஃபேஸ் ரீடர், முகச்சித்தர் டாக்டர் கவி முரளிகிருஷ்ணன் சுவாமிகள்.
வணக்கங்கள், வாழ்த்துக்கள். குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெய காளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீதர்ஷ்ண காளி. எல்லாம் வல்ல என் தாய் எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றேன். ஆசீர்வாதம். கவியின் அசரீரி டிவி நேயர்களுக்கு ஒரு அற்புதமான சிந்தனை. இந்த சிந்தனை ஒவ்வொருவருக்கும் தேவைப்படுவது. நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான வரங்களை பெறுவது எப்படி? அது ரொம்ப எளிது. வரங்களை பெறுவதுன்றது, அதாவது சத்யுகம், கிரேதாயுகம், திரேதாயுகம் சொல்லிட்டு இப்போ கலியுகத்தில் இருக்கிறோம். கடந்த 3 யுகங்களில் நம்ம பார்க்கறது என்னன்னா, கடும் தவம் செய்து பிரம்மனையோ சிவனையோ விஷ்ணுவையோ மகாவிஷ்ணுவையோ நேரில் வரவழைத்து நம்முடைய கோரிக்கைகளை பெற்று வரமாய் பெறுவது வரமாக இருந்தது. ஆனால் இந்த கலியுகத்தில் மிக எளிமையானது, ரொம்ப புதுமையானது. இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன், ஒரு நல்ல உள்நோக்கத்தோடு இதை பார்த்தீங்கன்னா எளிமையான வரம், நல்ல மிக பிரம்மாண்டமான வரம் உங்களுக்கு கிடைக்கும். அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். யுகங்கள் கடந்தாலும் கலியுகத்தில் வந்து இப்போ உபன்யாசத்தெல்லாம் நிறைய சொல்கிறாங்க. என்னென்ன? பக்தியாக இருங்க, பஜனை செய்யுங்க, கோஷ்டியாக இருங்க, கூடி பிரார்த்தனை பண்ணுங்க, இப்படிலாம். ஆனால் இன்றைய சிந்தனையில் அதிலிருந்து வேறுபட்டது. உன்னுடைய வரத்தை நீயே விதைத்து, நீயே வளர்த்து, நீயே அறுவடை செய்து, நீயே பெற்றுக்கொள்கிறாய். இதுதான் இன்றைய சிந்தனை. இது ஒரு புதுமையான சிந்தனையாக இருந்தாலும் நற்சிந்தனை. இந்த சிந்தனை நல்லதா பட்டா எல்லாருக்கும் பகிருங்க. இதில் சிறந்ததுன்னு தெரிஞ்சா உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. அப்போதான் நீங்கள் கேட்டதுக்கான பார்த்ததுக்கான ஒரு உத்வேகம் அதில் இருக்கும். உங்களுடைய ஒவ்வொரு கருத்தும் என்னை போன்ற வேலை செய்கிறவங்களுக்கு அது இன்னும் கொஞ்சம் உற்சாகத்தை நம்ம வரவழைக்கும். நம்ம பார்ப்போமா? அதாவது உனக்கானது வரம். அந்த உனக்கான வரத்தை நீயே தான் வாங்கிக்கணும். பெருசாக தவம் பண்ணணும்னா அந்த தவம் என்னன்றது இப்போ காட்டுறேன் நான். உனக்கானது வாழ்க்கை உனக்கானது, உனக்கானது இவ்வுலகமும் உனக்கானது, உனக்கானது இவ்வாழ்க்கை உனக்கானது, உனக்கானது இவ்வுலகமும் உனக்கானது.
அது எப்படி நமக்காக மாறும்? எல்லாருக்கும் தான் இந்த உலகம்னா நமக்காக மாறுறதுக்கு சில யுக்திகள். உண்மையாயிருந்து ஒற்றுமை காத்து உள்ளத்தை அடக்கி ஒழுக்கமாய் நடந்தால் உயர் பெறும். அதாவது உண்மையாயிருந்து ஒற்றுமை காத்து உள்ளத்தை அடக்கி ஒழுக்கமாய் நடந்தால் உயர் பொருள் அனைத்துமே உனதானது. இந்த 4 விஷயத்தை கடைபிடிச்சிங்கன்னா எது இந்த உலகத்துல உயர்ந்ததா இருக்கோ அதெல்லாம் உனக்கு வரமா கிடைக்கும். அது எப்படி? எத்துறை சார்ந்த விதை விதைக்கின்றாயோ, எத்துறை சார்ந்த விதை விதைக்கின்ற, அதாவது நாம் எந்த துறையை எடுத்து நல்லது கெட்டது, மான அவமானங்கள், பிறரை வதைப்பது சந்தோஷப்படுத்துவது, இப்போ நம்ம எந்த மாதிரி துறையில நாம் ஒரு விதையை எடுத்து விதைக்கிறோமோ அந்த விதை எத்துறை சார்ந்த விதையை விதைக்கின்றாயோ அத்துறை சார்ந்த விளைச்சல்கள் அனைத்தும் உனக்கானது. அப்போ நீ என்ன விதை விதைச்சு எதை பயிராக்கி வைக்கிறியோ அது உனக்கு அறுவடையாய் கிடைக்குது. இதுலேயே நமக்கு தெரியுது, வரம் நாமளே விதைச்சு நாமளே அறுத்துக்கொள்றது. அனைத்தும் உனக்கானது. நற்செயல் செய்து நற்காரியமாற்றி, நற்செயல் செய்து நற்காரியமாற்றி நற்பெயர் எடுத்தால். இதெல்லாம் ஒவ்வொரு ஸ்டெப்பா நம்ம உணர்ந்துக்கணும் வாழ்க்கையில. இது பெரும் கடுந்தாவம் பண்ணணுமா, காட்டுக்கு போகணுமா, யாக வளர்க்கணுமான்னு சொல்லலை. இதில் பாருங்க, நற்செயல் செய்து நற்காரியமாற்றி நற்பெயர் எடுத்தால் நடப்பவையோடு நன்மைகள் சூழ தெய்வத்தின் வரமும் உனக்கானது. எப்படி? நற்செயல் செய்து நற்காரியமாற்றி நற்பெயர் எடுத்தால் நடப்பவையோடு நன்மைகள் சூழ தெய்வத்தின் வரமும் உனக்கானது. அப்போ நமக்கு என்ன தேவையோ அதை நாம் விதைக்கிறோம், நமக்கு என்ன தேவையோ அதை நாம் வளர்க்கிறோம். அப்போ நல்லது நினைக்கிறோம். அந்த நல்லது எப்படி எப்படி இருக்கணும் அப்படின்னு ஒரு வதி இருக்கு இல்லையா? எது எது நல்லது அப்படின்னு பார்க்கும்போது இப்போ பாருங்க, கெட்டதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும். அது பிறரை பழிப்பது, பிறரை கெடுப்பது, பிறர் பொருள் தன்னை தனதென்பு என்பது. பிறரை பழிப்பது, பிறரை கெடுப்பது, பிறர் பொருள் தன்னை தனது என்பது, பெற்றோரை வதைப்பது, தர்மம் தடுப்பது, உன் பிறரை உடன் பிறந்த பிறரை உதாசிப்பது. நல்லா புரிஞ்சுக்கங்க. பிறரை பழிப்பது, பிறரை கெடுப்பது, பிறர் பொருள் தன்னை தனதென்பது, பெற்றோரை வதைப்பது, தர்மம் தடுப்பது, உடன் பிறப்பை உதாசீனப்படுத்துவது, இவை அனைத்துமே உனக்காக உனக்கே கெடுவரமாக மாறும். அப்போ நல்ல சிந்தனை செய்து நல்லவங்களுக்கு உதவி பண்ணி நல்லவங்களோட வாழ்ந்து நல்ல சிந்தனையாயிருந்து நல்ல வாழ்க்கை நல்ல தொழில் செய்து தர்மத்தோடு வாழ்றவனுக்கு நல்ல வரமும், மற்றவர்களை கெடுப்பதும் பிறருடைய பொருளை தனது என்பதும், உடன் பிறந்தவர்களை சித்திரவதை பண்றது, அப்பா அம்மாவை மதிக்காதது, இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். குடும்பத்தோடு, அதாவது இது நம் வாழ்க்கைக்கு உட்பட்ட விஷயங்கள், இதெல்லாம் நமக்கு கெடு வரமா மாறும். அப்போ உனக்கு என்ன வரம் வேணுன்றதை நீதான் நிர்ணயிக்கிற. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான விஷயத்தை நீயே விதைத்து அறுவடை செஞ்சுக்கணும். மறுபடியும் அந்த கவிதையை ஒழுக்கமா முதலிருந்து படிக்கிற. இந்த கவிதை என்பது இந்த கீர்த்தனைன்னு சொல்றாங்க. இந்த கீர்த்தனை உங்களுக்காக, ஒவ்வொரு மனிதருக்காக, ஒவ்வொரு அறிவுள்ள அறிவு படைத்த ஞானம் படைத்த மக்களுக்காக இது படைக்கப்படுறது. இப்படி எத்தனையோ மகான்கள் அந்த காலத்துல படைச்சிட்டு வராங்க. இன்றைய சிந்தனையில் இது நமக்கு உருவாகி இருக்கிறது. அதை நம்ம மறுபடியும் படிக்கிறோம், படிங்க. உனக்கானது வாழ்க்கை உனக்கானது, உனக்கானது வாழ்க்கை உனக்கானது, உனக்கானது இவ்வுலகம் உனக்கானது. உண்மையாயிருந்து ஒற்றுமை காத்து உள்ளத்தை அடக்கி ஒழுக்கமாய் நடந்தால் உயர்பெறும் அனைத்துமே உனதானது, உயர்பொருள் அனைத்துமே உனதானது. எத்துறை சார்ந்த விதை விதைக்கின்றாயோ, எத்துறை சார்ந்த விதை விதைக்கின்றாயோ, அத்துறை சார்ந்த விளைச்சல்கள் அனைத்துமே உனக்கானது. நற்செயல் செய்து நற்காரியம் மாற்றி நற்பெயர் எடுத்தால் நடப்பவையோடு நன்மைகள் சூழ தெய்வத்தின் வரமும் உனக்கானது. பிறரை பழிப்பது, பிறரை கொடுப்பது, பிறர் பொருள் தனதென்பது, பெற்றோரை வதைப்பது, தர்மம் தடுப்பது, உடன் பிறப்பை உதாசீனம் செய்வது, இவை அனைத்துமே உனக்கென கெடுவரமானது. நீயே கேட்டு பெரும் கெடும் வரமானது. நல்ல விஷயங்களை நல்லதா விதைச்சிங்கன்னா நிச்சயமா நம்ம வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் கிடைக்கும். தெய்வம் நம்ம பக்கத்திலே இருக்கும். நல்ல தூய மனசு எங்க இருக்கோ அங்கு இறைவன் வாழ்வான். அந்த தூய மனதில் இறைவன் வாழும்போது நீ கேட்ட வரங்கள் உன்னுடைய ஒழுக்கத்துக்கு தகுந்த மாதிரி, உன் வாழ்க்கைக்கு தகுந்த மாதிரி அனைத்துமே கிடைக்கும். ஆகவே நல்வரங்களை பெற்று நம்முடைய சந்ததிகளையும் நம்முடைய சமுதாயத்தையும் உயர்த்தி நல்ல நிம்மதியோடு வாழ வரம் பெறுவோம். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாம எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.